எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வாழைப்பூ வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம என்னதான் வாழைப்பூவை பொரியலாவோ கூட்டாவோ பண்ணி கொடுத்தாலுமே குழந்தைங்க அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த வடை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவங்க நல்லாவே சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. இப்போ இந்த ரெசிபிக்கு ஒன்றரை கப்பு போல் கடலைப்பருப்பை நாலு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஏழு காஞ்ச மிளகாயும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியிலே நல்லா ஊறிடுங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் இந்த கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், சோம்பு மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தண்ணி லைட்டாக தெளித்து விட்டுட்டு பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வடை மாவை பத்து பல்லு போல் தட்டின பூண்டு அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம் பொடியாக. ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மூணுமே சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வாழைப்பூவை நான் ஆல்ரெடி நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதை பொடி பொடியாக நறுக்கி மோர் தண்ணின்னு சொல்லுவாங்க, அதாவது தயிரை தண்ணியில் சேர்த்து கலந்து விட்டுருக்கேன். அந்த மோர் தண்ணியில் இந்த நறுக்கின வாழைப்பூவை சேர்த்துக்கலாம், அப்போ தான் கருக்காமல் இருக்கும். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே அந்த மோர் தண்ணியில் இருக்க நறுக்கின வாழைப்பூவை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கிட்டு உப்பு லைட்டாக சேர்த்துட்டு பத்து நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வதக்கி எடுத்துக்கிட்டால் வாழைப்பூ வெந்துருங்க. இதை ஸ்டவ்வை விட்டுட்டு போயிடாதீங்க, இல்லைன்னா தீஞ்சிரும் வாழைப்பூ. இப்போ ரெடியான வதக்கின வாழைப்பூவை நம்ம வடமாவோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கூட செக் பண்ணிக்கலாம், உப்பு வேணும்னா போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வடமாவு ரெடி. ஒரு குட்டி கடாயில் வந்து நான் எண்ணெய் ஊற்றி அதை காய விட்டுருக்கேங்க. இப்போ ஒரு நாலு நாலு வடையாக இதில் போட்டு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வடை தட்டி போட்ட உடனே திருப்ப ட்ரை பண்ணாதீங்க, ஏன்னா அடிப்பக்கம் வெந்திருக்காது. ஒரு முப்பது நாற்பது செகண்ட் விட்டுருங்க, அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். இதை மாதிரி ஒரு ரெண்டு வாட்டி திருப்பி எடுத்துக்கணும் ஒரு ஒரு பக்கத்தையும். இது மொத்தமாகவே ரெடி பண்ண ஒரு பேட்ச் ரெடி பண்ண செவன் டு டென் மினிட்ஸ் தாங்க ஆகும். அதே மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடை சுடுங்க, இல்லைனா தீஞ்சிரும், உள்ளே வேகாது. அதே மாதிரி காயாத எண்ணெயிலையும் நீங்கள் வடை போட்டிங்கனாலும் ஒரு மாதிரி மறுத்த மாதிரி ஆகிடும். ஸோ பார்த்து வந்து வடை போட்டு எடுத்துக்கணும். அது மாதிரி வடை சுட்டு எடுத்த உடனே டிஷ்யூவில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுட்டிங்க அப்படின்னா எண்ணெய்லாம் எக்ஸஸ் எண்ணெய்லாம் வந்துடுவாங்க. சூப்பரான நம்ம மொறு மொறு வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட கிறிஸ்பினஸ் அப்படியே மெயின்டைன் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.